ஹலோ மக்களே, இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயிலு, 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது உங்களுக்கு தேவையான அளவு மிளகா, நாங்கள் அதிகமாக காரம் சாப்பிட்றனால ஒரு 7-8 மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக இருந்தால் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி அதோடையே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக வர அளவு வதக்கிக்கணும். இதோட பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா பொன் வறுவலாக வதங்கிரும். நல்லா பொன் வறுவலாக வதங்கினதுக்கப்புறம் நம்மள அரிஞ்சு வச்சுருக்க 3 தக்காளியும் அதோடய சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா 2 கொத்து கொத்தமல்லி, புதினா, 2 கொத்து கருவேப்பிலை போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம், சும்மா 2 வதக்க வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே இறக்கிடுங்க. அப்போ தான் அந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்சி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி. இந்த சட்னி 10 இட்லி கூட சாப்பிட்லாம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.